மாங்குயிலே போகுது. வரக்கூடாத நேரத்துல நான் வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
அறிவில்ல உனக்கு?
அதெல்லாம் இருந்தா உன் மத்தியில ஜீவிக்க முடியுமா? பாப்பமா, நோக்கு ஐம்பது.
குடு.
சரசா எங்க இருக்கா? மூலையில நிக்கிறியா? நோக்கு ஐம்பது. வனஜா நோக்கு ஐம்பது. ருக்கு, உங்களுக்கு விஷயம் இருக்கு, அதனால இருநூத்தி ஐம்பது ரூபாய் புடிச்சுக்கோ.
எனக்கு மட்டும் எதுக்கு இருநூத்தி ஐம்பது?
சும்மாவா கொடுப்போம்? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. பாடினாலே பாரிஜாதம். அவளா பண்ணையாருக்கு செட்டப் பண்ணணும், அது உன்னாலதான் முடியும். பத்தாயிரம் ரூபாய் தரேங்கிறாரு. இது மட்டும் செட்டப் பண்ணிட்டா உனக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். பண்ணையார் கொடுத்து வச்சவர் பாரிஜாதத்தோடைய ஃபர்ஸ்ட் நைட்டு.
இந்தா புடி.
எனக்கு இவ்வளவு கமிஷனா?
பாரிஜாதம் அப்படிப்பட்டவில்ல.
ஏண்டா பண்ண என்னமோ பாரிசாத்தையே செட்டப் பண்ணி வச்சிருக்கிறேன் வாடான்னு வந்து பார்த்தா ஒரு வெங்காயத்தையும் காணோம்.
நான் குடிக்கல போய்.
அப்பனுக்கு பாதி வச்சுட்டு குடிக்காம அமிட்டையும் குடிச்சிட்டியாடா படுவாய்.
எப்பா பத்தாயிரம் ரூபா கொடுத்து பாரிஜாத்தா வாரின்னு கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டா.
சொல்லுடாப்பா.
நம்ம ஊருக்கு எவ்வளவு பெரிய மனுஷன், இவளை இப்படி விட்டுட்டா எல்லாத்துக்கும் ஊருக்கு இலக்கணம் பெறும்ல.
உங்க அப்பா என்ன கேன பையன் நினைக்கலாம் அவனை. நான் கூப்பிட்டா வரமாட்டேன். இந்த ஊர்ல இனிமேல் எப்படி ஆடுறாங்க பாத்துக்கிறேன்.
கீழே கண்டோட்டு புரோக்கரு.
என்னய்யா?
ஆமா, அவன் தான் ஊர் குடியை கெடுக்கிறவ, நீ யார் குடியை கெடுக்க அவன் பின்னால போற?
வேற யாரு குடி கெடுக்க போறப்ப எல்லாம் உங்க குடியத்த பண்ணையாரு பட்டணத்துல இருந்து பிரேக் டான்ஸ்ல பிரேக் டான்ஸ் அத ஆறு மாசத்துக்கு புக் பண்ணிட்டாரு. அவங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறது பதினேழு ரூபாய் கொடுத்துட்டு போறேன். இனிமே அப்படி பாலுகளை பக்கத்துல இருந்து கட்டிக்கிட்டு சூப்பர் அடிச்சு பட்டியா தூங்க.
சுத்தி எலும்ப கலட்டி சூப்பு வச்சு குடிச்சு போவேன். ஆமா, யாருன்னு நினைச்சேன்? ஏன்னு தாய்ப்பால் இருக்க எவனாவது நாய்ப்பாலை தேடி போவானா?
அப்படி கேளு.
இவனுங்கெல்லாம் பொண்டாட்டி ஒரு புள்ள பெத்த உடனே அழகு போயிருச்சுன்னு அடுத்தவளை தேடி போற சாதி. அதான் ஆயுசு பூரா அரிதாரத்தையே நம்பிக்கிட்டு இருக்க நம்ம வயிற்றுல அடிக்க பாக்குது. ஏப்பு பட்டணத்தை ஆட்டம்னு சொன்னீங்களே, அதுல எத்தனை வகையான ஆட்டம் இருக்குன்னு எடுத்து விடுங்க பாப்போம்.
அப்படி கேட்டு சொல்றேன். முன்னாடி நான்
துஷ்டா,
அதுக்கப்புறம் பறக்க இப்பதான் ராப்புல டாப்புங்கிறாங்க.
பிளாக்கு,
அப்புறம் அப்புறம்
அதுக்கப்புறம் என்ன இருக்கு? அப்படித்தான். அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்ல. அப்பு, நாங்க ஆடுற ஆட்டத்துல எத்தனை வகையான ஆட்டம் இருக்குன்னு எடுத்து சொல்லட்டா?
சொல்லு.
என்ன சொல்லிருவோமா? கேட்டுக்க. கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், காவடி ஆட்டம், கும்மி ஆட்டம், கோலாட்டம், மந்தி ஆட்டம், மரக்காலாட்டம், மாட்டு பொட்டி ஆட்டம், மகுடாட்டம், மாடுபிடி ஆட்டம், மாரடிப்பு ஆட்டம், கடுவாய் ஆட்டம், கரடி ஆட்டம், காமன் எரிப்பு ஆட்டம், புலி ஆட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், வெள்ளை கொடையாட்டம், ஆளியாட்டம், சிலம்பாட்டம், சாமி ஆட்டம், பேயாட்டம், தேவராட்டம், சேவா ஆட்டம், பனையூர் அம்மன் ஆட்டம், கொரவன் கொரத்தி ஆட்டம், தனியான் கூத்து, பத்மசாலியர் கூத்து, தோல்பாவை நிழல் கூத்து, தெருக்கூத்து. இம்புட்டு இருக்கியா? எனக்கு தெரிஞ்சது இம்புட்டுதான். இன்னும் எனக்கு தெரியாது எம்புட்டோ இருக்கு. ஆட்டத்துல தான் இத்தனை வகை நினைக்கிறியா? பாட்டுலயே அப்படித்தான் கேக்குறியா?
கடைக்காரனே, இந்த பாரிஜாத வீடு எங்க இருக்குங்க?
கரகாட்டார பாரிசாதமா? ஊர்ல திருவிழா வாக்க.
திருவிழாவா? பொண்ணு பார்க்க போகணுங்க.
வெறுங்கையோட வந்தா எப்படியா தெரியும்? தெருமுனையில ஒரு முழம் பூ வாங்கிட்டு பா.
உனக்கு அறிவு இருக்கா? உங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு பாரிஜாதத்தை பழனிசாமி கட்டி கொடுத்தா நான் இந்த மாதிரி சங்கல் சரடெல்லாம் போட்டுக்க முடியுமா? அவளை வச்சுதானே நமக்கு பொழப்பு. உங்க அம்மா கிட்ட சொல்ல ஐயா.
என்னத்த சொல்றது? எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
கேட்டுச்சுல, அவ சொல்றதுல என்ன தப்பு?
அதுக்கு காலம் பூரா என் மகளே உழைச்சு கொண்டாந்து உங்க பொக்கணத்துல கொட்டணுமாக்கும். அவளுக்கு ஒரு குடும்பம் குழந்தை குட்டின்னு வேண்டாம். ஏன் உன் பொண்டாட்டி நல்லா தானே இருக்கிறா? அவளை போய் ஆடி சம்பாரிச்சு கொண்டாந்து மினுக்க சொல்லு. ஏங்க
அதானே, உடம்புல நல்ல ரத்தம் ஒன்னா உரைக்கும், மாட்டு ரத்தம் தானே.
ஏத்த பாரிஜாத்தை எனக்கு கட்டி கொடுப்பேன் இந்த குடும்பத்துக்கு உழைச்சு போட்டேன். என்ன இப்படி ஏற்றி விட்டீங்களே.
ஆமாடா, நீ உழைச்சு கொண்டாந்து போட்ட, உன் தங்கச்சி உட்கார்ந்தே தின்னு அழிச்சா. பத்தாத்துக்கு என் மக சம்பாதிச்சதையும் சேர்த்து அழிச்சா. என் மக லட்சணத்துக்கு நீ பொருத்தமான புருஷனாடா? அவங்க எம்பிட்டு பெரிய ஆட்டக்காரவங்கன்னு தெரியுமா உனக்கு? இந்தாங்க காப்பி தண்ணி, சீனி காப்பி. கழுவத்தேவர் கடையில போய் நானே வாங்கி வந்தேன். நல்லா இருக்கும், சாப்பிடுங்க.
உள்ள ஏதோ பிரச்சனை போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணுமில்ல. என் மகதான் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னா. பாரிசாதம் பாரிசாதம், ஒடியா ஒடியா ஒடியா.
ஏன் உங்களுக்கு முகமெல்லாம் இப்படி வேக்குது?
வெக்கம்தான்.
நானே இப்பதான் பாக்குறேன்.
சும்மா இருங்க. எதை சொல்லணும் சொன்னே சொல்லு. அது அது ஒண்ணுமில்லைங்க அப்பனு. அந்த காலத்துல இந்த பட்டம்மா கரகத்தை தூக்கி தலையில வச்சேன்னா பதினெட்டு பட்டி சனமும் கூடுமுங்க அப்பனு.
நான் தான் தவறு.
இந்த சில்லாவுல எந்த மூலையில போய் கேட்டாலும் என் பேரு தெரியுமுங்க. இப்ப அதை விட சாஸ்தியா என் மகளுக்கு பேர் இருக்குங்க. அது உங்களுக்கும் தெரியும். அந்த பேரும் புகழும் அவளோடவே போயிடப்படாதுங்க. அவளுக்கு ஒரு புள்ள பிறந்து அந்த புள்ள ஆத்தாளையும் பாட்டியும் மிஞ்சுற அளவுக்கு பேர் எடுக்கணும். அது வரைக்கும் என் மக ஆட்டத்தை நிறுத்த மாட்டா. அதுக்கு சம்மதம்னா கல்யாணத்தை மூச்சிடலாம். இல்லைண்டா என் மக சம்மதிக்க மாட்டா அப்படின்னு.
வயிற்று பொழப்புக்காக தொழில் பண்றவன் நான், ஆத்ம சுகத்துக்காக ஆடுறவன். உங்க மகளா ஆட்டத்தை நிறுத்துற வரைக்கும் அவளை ஆட வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். என்ன பாரிஜாதம், வீட்டுல யாருமே இல்லைன்னு பாக்கறியா? சொல்றேன், எனக்கு நீ தாரமா இருந்தா மட்டும் போதாது, ஒருத்தனுக்கு தாயாவும் இருக்கணும். எனக்கு ஒரு தம்பி இருக்கான்.
மாப்பிள காசு குடுறா, கடையை அடைச்சிருவாங்க.
சும்மா இரு மாமா.
போடா போடா.
ராஜா இருக்கு, ஜாக்கி இருக்கு, ராணியை காணுமே.
மாப்பிள மாப்பிள, இந்த காது இருக்கிற நோட்டையாவது எடுத்துக்கணுமா?
கடன் கொடுத்தா தோத்துரும் மாமா.
போடா, உள்ள உள்ள தலையை நீட்டிட்டு.
மேனர் ஜாக்கிரதையா ஆடுங்க, அவங்கிட்ட தோத்தா நமக்கு மானம் போயிடும்.
ஐ, ரெண்டு செட்டு ஒரு ஜோக்கரே.
ஐயோ சொல்லக்கூடாது மாமா.
சொல்லக்கூடாது முதல்ல சொல்லிருக்கணும்ல. அடிச்சிருவா போறது சீக்கிரமா. ஐ, என் மாப்பிள ஜெயிச்சிட்டான், என் மாப்பிள ஜெயிச்சிட்டான், ஜெயிச்சிட்டான், ஜெயிச்சிட்டான்.
அடிச்சாச்சு, காசு எடு. குடுக்கலன்னா என்னடா பண்ணுவேன்? கடவா பல்ல எடுத்துருவேண்டா.
நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா மைனர் கடவா பல்ல எடுத்து என்கிட்ட காட்டு பாப்போம். யாருகிட்ட?
அப்படி மாப்பிள சட்டை கூட போடுவானா? பெரட்டு பெரட்டு மாப்பிள. அப்படி அவன் பாக்கெட்ல இருந்து காசையும் எடுக்கிறியா? எது? இன்னைக்கு ஜேரா மாப்பிள.
அண்ணே, என் தமிழ அஞ்சு பாட்டில் சாராயத்தை குடிச்சதுனால அண்ணன் கோட்டைசாமிக்கு சாராய சக்கரவர்த்திங்கிற பட்டத்தை கொடுக்கறேன்.
குடுறா குடுறா. சாராயம் ஜாஸ்தியா குடிச்சா சாராய சக்கரவர்த்தி, வடை நாலு ஜாஸ்தியா தின்னா வடை சக்கரவர்த்தி, வீட்டுல சொம்ப திருன்னா திருட்டு சக்கரவர்த்தி. அப்படியே எனக்கு ஒரு சக்கரவர்த்தி கொடுங்கடா. மாப்பிள, நீ அவன் அடிச்சில்ல, அவங்க அப்பா அடியாட்கள் அனுப்பியிருக்கான். இன்னைக்கு நீ சட்னி தாண்டி என்ன விடு.
என்னண்ணா எல்லாரும் ஓடுறீங்க?
விட்டா இன்னைக்கு பிசைஞ்சு எடுத்துருவானு போட்டிருக்கு. இந்த நேரம் பார்த்து மாப்பிள வேற நாலு கால நிக்கிறானே. என்ன பண்றது? ஓடா, ஒர்க் அவுட் ஆகி போச்சு. இன்னொரு அடி அடிப்போம்.
விசில் சத்தம் கேக்குது. அவன் ஏற்கனவே நமக்கு தெரியாம ஆட்களை ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பான் போல இருக்கு. இப்ப நாம அவன் இடத்துக்கு வந்திருக்கோம். மாட்டிக்கிட்டோம் கையை காலை வாங்கி விடுவாங்க. அவன் ஒத்தையில வரட்டும், ஆளையே காலி பண்ணிடுவோம். நேரம் தெரியல, வாங்க போயிருவோம்.
மாப்பிள என்ன ஓடுறாங்கன்னு பாக்குறியா? எல்லாம் நம்ம ஐடியா. முரட்டு தலை இருந்தா பத்தாது மாப்பிள, மூளை வேலை செய்யணும். உனக்கு முரடு இருக்கு, எனக்கு மூளை இருக்கு. வா வா, உன்னை கூட்டி போனா தான் உங்க அண்ணன் எனக்கு சோறு போடுவான், இல்லைன்னா போட மாட்டான். இப்படி எத்தனை நாள் தான் உனக்கு முறவாசம் செஞ்சே சோறு திங்கிறதுடா?